I am sorry doctor. என்ன டாக்டர் அப்படி பாக்குறீங்க?
ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு. சீரியஸாக வேலை பார்க்குறியோ?
ரொம்ப சீரியஸ் டாக்டர்.
இவ்வளோ நாளாக புடவை கட்டிட்டு நர்சிங் வந்துட்டு இருந்தேன், இப்போ மட்டும் நான் திடீர் சேஞ்ச்.
நான் புடவை கட்டிட்டு வந்தா மற்ற நர்சஸ் கிட்டேருந்து விலகி இருக்க மாதிரி தோணுது. அதனால தான் இந்த ட்ரெஸ் சேஞ்ச்.
இந்த ட்ரெஸ் போட டிப்ளமா வேணுமே.
டாக்டர், நோயாளிங்களை கவனிக்க அவங்களுக்கு பணிவிட செய்ய நல்ல மனசு இருந்தா போதும். டிப்ளமா குவாலிஃபிகேஷன் அவசியம் இல்லை
நல்ல விளக்க லட்சுமி.
அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
லட்சுமி, இந்த ரிப்போர்ட்டை டாக்டர் சங்கர்ட்ட கொடுத்துருங்க.
இதை புடி டாக்டர்.
எஸ், ஏதாவது சொல்லணுமா?
ஆமா,
என்ன சொல்ல போற?
இதுல எழுதியிருக்கேன். நான் உங்களை காதலிக்கிறேன். நான் உங்களை காதலிக்கிறேன். நான் உங்களை காதலிக்கிறேன்.
வா இங்கே.
Good morning.
உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
என் மனசுல ஒண்ணு இல்லை.
இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு முடிவு பண்ணாம உன்னை விட போறதில்ல. ஏறு கார்ல.
வந்து
அங்க போற முன்னாடி உட்கார். இறங்கு, இறங்கு கீழே. நேத்து என்ன பண்ண?
ஒண்ணும் பண்ணல.
போய் சொல்றேன். எனக்கு லெட்டர் எழுதல?
இல்ல.
ஆ,
ஆமா ஆமா,
என்ன தைரியம் இருந்தா அந்த மாதிரி எழுதுவேன்.
இனிமே எழுத மாட்டேன்.
என்ன எழுதுன? நான் உங்களை என்ன என் முன்னால நிக்காதே.
காதலிக்கிறேன். இல்ல இல்ல, காதலிக்கல. சரி,
எங்க நிக்கிற?
பின்னாடி எப்படி?
இங்கிருந்து போயிடு. ஆ, நடந்துதான்.
எனக்கு வழி தெரியாதே, நீங்களே என்ன கொண்டு போய் விட்டுடுங்க.
சரி சரி, அங்க போய் நில்லு. திருப்பி பக்காத.
வாயை திறந்து படி.
நானும் உன்னை காதலி.
என்ன பார்த்து, என்ன பார்த்து சொல்லு. நானும்
நான் உங்களை.
வா தம்பி, வாமா லட்சுமி. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது திருஷ்டி சுத்தி போடணும் போல இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப பொருத்தமா இருக்கீங்க அப்படின்னு ஊர்ல பேசிக்கிறாங்க.
அம்மா
ஏன்பா நீ லட்சுமி விரும்புறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாது?
எங்களை வாழ்த்துங்கம்மா.
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. லட்சுமி, இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வரப்போற. குங்குமம் எடுத்துக்குமா?
ம்
எழுந்துருங்க. நீங்க ரெண்டு பேரும் தீர்காயுசோட நல்லா இருக்கணும்பா.
ரங்கா, இவங்களுக்கெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் கொடு.
ஐயா, ஏற்கனவே கொடுத்தேன், கட்டுப்படி ஆகல. தம்மா மோர்ல அண்டா தண்ணியை கலந்து கையில ஊத்துட்டா.
புதுசா ஐடியெல்லாம் கொடுக்காத, சொன்னதை செய். எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க.
இதை பாருப்பா, யார் யார் என்ன எடுத்துன்னு வந்தீங்களோ அலக்கா இப்படி எடுத்துன்னு வாங்க.
Thank you, thank you. Ah
வா பலாப்பழம் வா, உருளைக்கிழங்கு நீ வா, வாழைக்கொலை வா. நல்லா பழுத்து போச்சா? இந்த பார், கிராமத்து ஜனங்கள்லாம் கொல்லப்புறம் போய் லைனா உட்காருங்க, கூல்ட்ரிங்க் ஊத்துறேன்.
சாப்பிட்டு போக சொன்னாரே.
அது ஒண்ணு இருக்குதோ, ட்ரை பண்றேன். போ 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 போ. எல்லாம் வை, எல்லாம் வை.
ah ah thank you.
ஐயோ, என்ன இது இப்படி காயெல்லாம் வெளியில கொட்டிட்டு இருக்க?
டாக்டருக்கு பிறந்த நாள் பரிசா இதெல்லாம் வந்தது. அவருக்கு முக்கால், எனக்கு காலு. இதை வித்தோன்னு வச்சுக்கோ, 100 150 வரும். உனக்கு நைலக்ஸ் புடவை வாங்கி தர, கட்டிக்கோ.
இப்படி திருட்டுத்தனமா சம்பாரிச்சு அதுல புடவை வாங்கி கட்டினா அது உடம்புல நிக்காதியா?
நிக்காம வழுக்கி வழுக்கி விழுன்றியா, அதையும் பாத்துருவோம்.
ஐயோ, உன் புத்தி ஏன்டா இப்படி போதும்?
அடி போடி.
டாக்டர், நான் ஒன்று கேட்கலாமா?
என்ன லட்சுமி?
என் போட்டோவை போட்டு நீங்க கொடுத்த விளம்பரத்தை பார்த்து யாரோ எங்க அப்பா அம்மா வராங்களாமே.
ஆமா, லெட்டர் வந்திருக்கு.
அவங்க வந்து என்னை பார்த்து இவதான் என் மக, என் கூட அனுப்பிடுங்கன்னு கேட்டா நீங்க அனுப்பிடுவீங்களா டாக்டர்?
தகுந்த ஆதாரம் இல்லாம நிச்சயமா அனுப்ப மாட்டேன் லட்சுமி.
டாக்டர், நான் தினம் கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் தெரியுமா? எனக்கு உறவுன்னு யாருமே இருக்கக்கூடாது.
லட்சுமி,
ஆமாம் டாக்டர், மறுபடியும் எனக்கு பழைய ஞாபகமே வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன்.
அப்போ நீ ஒரு அனாதையாவே இருந்துடலாம்னு நினைக்கிறியா?
ஏன் டாக்டர், நான் ஏன் அனாதையா இருக்கணும்? அன்பு காட்ட ஆதரவு காட்ட நீங்களும் அம்மாவும் இருக்கும்போது எனக்கு என்ன குறை டாக்டர்?
இது சாஸ்வதம்னு நினைக்கிறியா லட்சுமி?
ஆமாம் டாக்டர், இதுதான் எனக்கு சாஸ்வதம். இதைத்தான் நான் விரும்புறேன்.
ஏன்னா ஒரு மணி நேரம் பிளைட் லேட்டா வந்தது, மெட்ராஸ்லயே லேட்டா?
இல்ல இல்ல, நாங்க பிளேன்ல பறந்திருந்த போது பைலட் ஒரு டீ கடையை பார்த்துட்டோம், இறங்கி டீ குடிக்க போயிட்டான். பைத்தியம் பைத்தியம். சிவராமா, நாங்க பிளேன்ல ஏறி உட்கார்ந்தோம். 10வது நிமிஷத்துல எல்லாரும் இறங்குடான்னு ஏண்டான்னு கேட்டோம். ஏதோ இன்ஜின்ல கோளாறுன்னா 1 hour போட்டுட்டான். சிவராமா, இதே அமெரிக்காவா இருந்தா ஒவ்வொரு பேசஞ்சரும் $5 லட்சம் டேமேஜ் இருப்பான்னு.
போட்டு மாமா, மறுபடியும் அமெரிக்காவுக்கு போறதா உத்தேசமா?
நோ நோ, அமெரிக்காவுக்கு once for all good bye சொல்லியாச்சு. இனிமே இந்தியாவில தான் பர்மனண்டா தங்க போறேன். மாப்பிள, வீட்டை ரொம்ப பிரமாதமா அமக்களமா கட்டிவிட்டீங்க. First class. Janaki, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரிமா. உன் புள்ள ஓஹோன்னு வந்துட்டான், ஓஹோன்னு வந்துட்டான். லக்கி ப்ளோக், அதிர்ஷ்டக்காரவன்.
ஆமாண்ணா, இந்த குன்னூர்லயே நம்ம சிவராமன் தான் நம்பர் 1 டாக்டர்.
அப்படியா? Very good very good. Sivarama, இந்த மாதிரி ஒரு பங்களா மெயின்டைன் பண்ணணும்னா அமெரிக்காவுல மாசம் $4,000 சம்பாதிக்கணும்னு.
நீங்க அதை விட அதிகமா சம்பாதிச்சிருப்பீங்களா மாமா?
நான் வாரத்துக்குள்ள $4,000 சம்பாதிச்சேன். இப்ப அதெல்லாம் எங்கன்னு கேக்குறியா? போயிடுத்து. Gone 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 with the wind.
Sir வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ஜானகி, யார் இது? நம்ம சொந்தக்காரனா?
இல்ல சார், இந்த வீட்டு chicken, kitchen, garden, upstairs, downstairs, water tank, நாய்கூடு, இவ்வளவுத்துக்கு நான் தான் இன்சார்ஜ். எவ்வளவு பொறுப்பு பார்த்தீங்களா?
You are all in all in this house.
Yes sir.
அண்ணா, இவன் நம்ம வீட்டு வேலைக்காரன்.
அதாம்மா ஒரு நாசுக்கா அமெரிக்கன் டைப்ல அவருக்கு எடுத்து சொல்றேன் இன்சார்ஜ்னு. ஏ இங்க வாடி சார், இதான்
யாருது? உங்க பொண்ணா?
என் சம்சாரம் சார்.
செகண்ட் ஒய்ஃபா?
No, ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட். பாக்கிறதுக்கு கூலா இருக்கா?
ஆமா, ஊட்டியில பிறந்தவளாச்சே, புச்சா நோண்டி எடுத்த கோசு மாதிரியா இருப்பாள, ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு.
மாமா முதல்ல நீங்க குளிச்சிட்டு வாங்க, அதுக்குள்ள லஞ்ச் ரெடி ஆயிடும்.
குளிக்கணுமா? நோ குளியல், ஃபர்ஸ்ட் லஞ்ச் அப்புறம் குளியல். That is the American way of குளியல்.
அண்ணா, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு என்னென்ன பிடிக்கும்?
Boiled eggs, bread slice, omelette. Sivarama, உங்க அம்மா இருக்காளே, அவ எனக்கு சொந்த சித்தி பொண்ணு, மெட்டர்னல் கசின். உங்க ரெண்டு பேரையும் விட்டா எனக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. எல்லாரும் பை பை சொல்லிட்டு கோனே கோன்.
நீங்க அமெரிக்காவுக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது?
அமெரிக்காவுக்கு 40 வருஷமாச்சு, சாலிட் 40 இயர்ஸ்.
ஆமாண்ணா, இடையில நீங்க இந்தியாவுக்கு வரவே இல்லையா?
வந்திருந்தேனே 15 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா செத்து போகும்போது வந்திருந்தேன். அவ்வளவுதான், அப்புறம் வரவே இல்லை.
சிவராமா, இத்தனை வயசு வரைக்கும் உங்க மாமா கல்யாணமே பண்ணிக்கல தெரியுமா உனக்கு?
நிஜமாவா?
ஆமாண்டா, கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கணும்னு கேட்கிறேன். Marriage is a commitment. கல்யாணம் ஒரு கால் கட்டுங்கிறேன். சிவராமா, கல்யாணம் பண்ணிக்கலையே தவிர லைஃபை ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டேன். எப்படின்னு கேட்கறியா? ஒரு கனடியன் கேர்ள், ஒரு இத்தாலியன் கேர்ள், ஒரு பிரெஞ்சு கேர்ள், ஒரு அமெரிக்கன் கேர்ள், எல்லாரும் கொஞ்சம் கொஞ்ச நாள் என் கூட மனைவியா இருந்துட்டு அவ பாட்டுக்கு டாட்டா காட்டிட்டு போயிட்டா. நானும் டாட்டா காட்டி விட்டேன்.
பொல்லாத கிழவு மாமா நீங்க.
சிவராமா, யார் இந்த பொண்ணு? லட்சணமா இருக்காளே.
பேரு லக்ஷ்மி. லக்ஷ்மி, இவர் என் மாமா டாக்டர் சங்கர்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அமெரிக்காவில் ஃபேமஸ் சர்ஜன். இப்ப எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிட்டு.
My own native place, என் சொந்த ஊரு கும்பகோணத்துல வந்து செட்டில் ஆயிட்டேன். அங்க போர் அடிச்சு சரி ஜானகி சிவராமனை பார்த்துட்டு போலாமேன்னு இங்க வந்தேன். இந்த பாருமா, வயசானவன் தானேன்னு என்ன அலட்சியப்படுத்திடாதம்மா, என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கம்மா.
சரிங்க.
இந்த இங்க எல்லாம் வேண்டாம், என்னையும் மாமானே கூப்பிடலாம். கூப்பிடுமா.
சரிங்க மாமா. டாக்டர், டாக்டர், டாக்டர். ஏன் டாக்டர், நான் 3 தடவை கூப்பிட்டேன், நீங்க எதை பார்த்து மெய் மறந்து நின்னுட்டு இருக்கீங்க? ஓ, என்ன மாதிரியே வரைஞ்சிருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கு டாக்டர்.
லக்ஷ்மி, இனிமே நான் எந்த ஓவியம் வரைஞ்சாலும் அது அழகா தான் இருக்கும்.
ஏன்?
நான் எதை வரைஞ்சாலும் அது உன் உருவம் தானே வருது.
நான் ரொம்ப கொடுத்து வச்ச டாக்டர். ஆனா இந்த அதிர்ஷ்டம் நீடிக்குமானதான் பயமா இருக்கு.
என்ன ஆனா திடீர்னு உனக்கு ஏன் அந்த சந்தேகம்?
டாக்டர் மாமா எனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போறாரு. எனக்கு எதுக்காக பழைய ஞாபகம் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு அது தேவைதானா?
டாக்டருங்கிற முறையில எனக்கு தேவை. இதுல மாமா வெற்றி அடைஞ்சா வைத்தியத்துறைக்கே அது பெரிய சாதனை இல்லையா?
உங்க சாதனைக்கு நான் தானே கிடைச்சேன்.
ஆமா லட்சுமி, என் வாழ்க்கைக்கே நீ தான் கிடைச்சிருக்க, என் சந்தோஷத்துக்கே நீ தான் கிடைச்சிருக்க. இனிமே எனக்கு சகலமும் நீதான்.
டாக்டர்.
இவ்வளவு பாடுபட்டு தண்ணியை ஊற்றி செடியை நான் வளர்க்க வேண்டியது, எவ்வளவு பூவை கிள்ளி பிச்சோட்டால வச்சுக்க வேண்டியது.
வணக்கம்பா.
வாயா போட்டோ.
ஏன்பா பத்திரிகைக்கு நியூஸே கொடுக்கறது இல்லையா? அந்த பொண்ணுகிட்ட ஏதாச்சும் பேசுனியா? உனக்கு ஏதாவது புரிஞ்சதா?
ஒண்ணு புரிஞ்சுது, டாக்டரும் அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க.
ஐயே, கல்யாணமா?
யோ, அவங்க ஏதோ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, நீ ஏன் சலிச்சுக்கிற?
இல்ல வர்ற வரும்படி பாதிக்குமேன்னு பாக்குறேன்.
இத பாரியா, ஒரு விதத்துல அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது நல்லதியா. அந்த பொண்ணுகிட்ட விஷயத்தை வாங்குறதுக்குள்ள நான் அல்லாடி போயிட்டேன்.
சரி, கல்யாண விஷயத்தையாவது பத்திரிகையில போட்டுட்டுமா?
இரியா, இன்னும் அவங்களே இன்விடேஷனே பிரிண்ட் பண்ணல, அதுக்குள்ள ஒரு கையில வச்சுக்கிறேன், ஒரு கையில பேப்பரை வச்சுக்கிறேன். கண்ணா, நான் சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டையும் ஒட்டு புறப்படு. ஷோபா.